வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
டக்ளஸிடமிருந்து அனுரவுக்கு பறந்தது அவசர கடிதம். நாட்டை உலுக்கிய எல்ல விபத்து, பேருந்து உரிமையாளருக்கு பிணை. மாநகர சபையின் முன்னாள் மேயருக்கு விளக்கமறியல். ஊடகவியலாளர் நிமலராஜன் யாரால் கொல்லப்பட்டார்? EPDP Srikanth தெரிவிப்பு. புத்தர் பிறந்த நேபாளத்தை கொளுத்திய இளைஞர்கள், கடும் சீற்றத்தில் ரணில் விக்ரமசிங்க. நேபாளத்தில் உச்சகட்ட பதற்றம், நாடு முழுவதும் ஊரடங்கு சட்டம். முன்னாள் கடற்படை தளபதிக்கு தொடர்ந்தும் விளக்கமறியல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் காவல்துறை அதிபருக்கும் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் சிவானந்தாவால் அவசர கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடகச் செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் தெரிவித்தார். யாழ் ஊடகமையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் முன்னாள் உறுப்பினர் பொன்னன் நேற்று டக்ளஸ் சிவானந்தா தொடர்பில் ஊடகங்களுக்கு தெரிவித்த அனைத்து கருத்து முற்றிலும் புறம்பானவை. கடந்த காலங்களில் எமது கட்சியின் செயற்பாட்டாளர்களாக இருந்து கட்சியின் நிலைப்பாடுகளுக்கு மாறாக சமூக விரோத செயற்பாட்டில் ஈடுபட்டதன் காரணமாக கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட சிலர் விலைக்கு வாங்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். டக்ளஸ் சிவானந்தாவை தலைமையாக கொண்டு செயற்படும் நாம் இவ்வாறான சமூக ஊடக பரப்புகளை அலட்டிக் கொள்ளவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். கடந்த காலத்தில் பல்வேறு கொலை சம்பவங்களில் ஈடுபட்ட ஆசாமிகள் தற்போது தம்முடைய நிகழ்ச்சி நிரலுக்காக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மீது சேறு பூசுவதாகவும் அவர் இதன் பொழுது தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட எல்ல வெள்ளவாய வீதியில் விபத்துக்குள்ளான பேருந்து உரிமையாளர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். எல்ல வெள்ளவாய வீதியில் விபத்துக்குள்ளான பேருந்து உரிமையாளர் கைது செய்யப்பட்ட நிலையில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். கடந்த 4ஆம் தேதி இரவு சுற்றுலாவுக்கு சென்று மீண்டும் திரும்பிக் கொண்டிருந்த தங்காலை நகரசபை ஊழியர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தை ஏற்றிச் சென்ற பேருந்து எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் 24வது மைல்கல் பகுதியில் பள்ளத்தாக்கில் விழுந்து விபத்துக்குள்ளானது. எந்த விபத்தில் தங்காலை நகரசபையின் செயலாளர் DWK Rupasena உட்பட 12 ஊழியர்கள் உயிரிழந்தனர். விபத்தில் காயமுற்ற 17 பேர் பதுளை பண்டாரவளை மற்றும் தியத்தலாவ வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டனர். 25 வயதுடைய பேருந்தின் சாரதி அலட்சியத்தால் இந்த விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்டுள்ள மொரட்டுவை மாநகர சபையின் முன்னாள் மேயர் சமன்லால் பெர்னாண்டோவை விளக்கமறியல் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி அவர் எதிர்வரும் 23ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மொரட்டுவ மாநகர சபையின் முன்னாள் மேயர் சமன்லால் பெர்னாண்டோ கைது செய்யப்பட்ட நிலையில் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர் விளக்கமறியல் வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொரட்டுவ மாநகர சபையின் வீதி அபிவிருத்தி திட்டங்களை தன்னுடைய கூட்டாளிகளுக்கு வழங்கியதன் மூலம் அரசாங்கத்துக்கு நஷ்டம் ஏற்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் அவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார்.
படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நிமல்ராஜன் ஜாரிடமிருந்து அச்சுறுத்தல்களை எதிர்கொண்டார். என்ன காரணத்துக்காக குறித்த அச்சுறுத்தல் ஏற்பட்டது போன்ற விடயங்கள் அவர் கொலை செய்யப்படுவதற்கு முன்னரே வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக இப்பிடிப்பியின் ஊடகச் செயலாளர் பன்னீர்செல்வம் ஸ்ரீகாந்த் தெரிவித்தார். இன்று யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஊடகவியலாளர் நிமல்ராஜன் கொலை தொடர்பில் பார்ப்போமானால் அவர் 2000 ஆண்டு அக்டோபர் 19ஆம் தேதி கொலை செய்யப்பட்டார். 2000ஆம் ஆண்டு அக்டோபர் 10ஆம் தேதி வெளியாகிய சுடரொளி பத்திரிகையில் வெளியான செய்தியில் நிமல்ராஜனுக்கு எந்த தரப்பால் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது என்பதும் அதற்கான காரணம் என்ன என்பதும் தெளிவாக சொல்லப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். அன்றைய கால சூழலில் நிமல்ராஜனுடன் நெருக்கமாக பணியாற்றிய மூத்த பத்திரிகையாளரால் விண்ணன் என்ற புனைப்பெயரில் எழுதப்பட்ட அந்த விளக்கமான கட்டுரையில் ஈபிடிபி கட்சிக்கும் நிமல்ராஜனுக்கு முரண்பாடு இருப்பதாகவோ நிமல்ராஜனுக்கு இபிடிபியினால் அச்சுறுத்தல் இருக்கிறது என்றோ ஒரு வசனம் கூட சொல்லப்படவில்லை என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தர் பிறந்த நேபாளத்தில் இதுபோன்ற மிலேச்சத்தனமான செயல்களை பொறுத்துக் கொள்ள முடியாது என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்தார். நேபாளத்தில் ஏற்பட்டுள்ள நிலைமை தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வெளியிட்ட விசேட அறிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார். நேபாளத்தில் இளைஞர்கள் உட்பட அனைத்து வகையான கொலைகளையும் தாம் கண்டிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்தார். நாடாளுமன்றத்தையும் நீதிமன்றத்தையும் எரித்தது நேபாள ஜனநாயகத்துக்கு பெரும் அவமரியாதை என்றும் ரணில் சுட்டிக்காட்டினார். இருப்பினும் இறுதியில் அரசியலமைப்பு இல்லாத நேபாளம் மட்டும் எஞ்சியுள்ளதாகவும் நாட்டில் அமைதியை நிலைநாட்டுவதும் அரசியலமைப்பு தேர்தலை நடத்துவதும் நிர்வாகத்தை பொறுப்பேற்ற இராணுவத்தின் பொறுப்பாகும் என்றும் தெரிவித்தார். புத்தர் பிறந்த நேபாளம் இலங்கைக்கு ஒரு தனித்துவமான நாடென்றும் இதுபோன்ற மிலேச்சத்தனமான செயல்களை பொறுத்துக் கொள்ள முடியாதென்றும் ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். ஆகவே புத்தர் போதித்த தர்மத்தை நேபாளத்தில் உள்ள தற்போதைய அரசாங்கம் ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளும் என்று நம்புவதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே குறிப்பிட்டார். தொடரும் வன்முறை சம்பவங்களை கட்டுப்படுத்த நாடு முழுவதும் ஊரடங்கு உத்தரவு மற்றும் தடை உத்தரவுகளை நேபாள ராணுவம் விதித்துள்ளது. மக்கள் தொடர்பு மற்றும் தகவல் இயக்குநரகம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேபாளத்தின் காத்மண்டு, போகாரா, ஃபுட்பால், பைரகாவா, பரத்பூர், இட்டாரி மற்றும் டக்மாக் உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் நேபாள ஜென்சி எனப்படும் தலைமுறையினரின் தொடர் போராட்டம் தீவிரமடைந்துள்ள நிலையில் கலவரமாக வெடித்துள்ளதோடு அந்நாடு தீப்பற்றி எரிவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகத்தென்னவை மீளவும் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி அவர் எதிர்வரும் 24ஆம் தேதி வரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நிஷாந்த உலுகத்தென்ன இன்று பொகல்கவிவ நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடற்படை புலனாய்வு பணிப்பாளராக சேவையாற்றிய காலத்தில் பொத்துக்கிர பகுதியில் நடந்த கடத்தல் சம்பவம் தொடர்பில் அவர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இந்த விசாரணைக்கு அமைய நிஷாந்த உலுகத்தென்ன ஜூலை 28ஆம் தேதி குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டார். யாழ்ப்பாணத்தில் 3 மோட்டார் சைக்கிள்களும் துவிச்சக்கர வண்டி ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து சம்பவம் இன்று இடம்பெற்றது.
யாழ்ப்பாணம் மருதனார்மடம் காங்கேசந்துறை வீதியில் இந்த விபத்து இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த துவிச்சக்கர வண்டி ஒன்று வீதியை கடக்க முற்பட்ட போது பின்பக்கமாக வந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று துவிச்சக்கர வண்டி மீது மோதியுள்ளது. பின்னர் அந்த மோட்டார் சைக்கிள் நிலைகுலைந்து பக்கம் மாறி வலப்பக்கம் சென்று எதிர் திசையில் வந்து இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் மீது மோதியுள்ளது. இந்த விபத்தில் சிக்கியவர்கள் சிறிய காயங்களோடு உயிர் தப்பியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விபத்து சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சுன்னாகம் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சபாநாயகருக்கு எதிராகவும் நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவர் நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார். பாதுகாப்பு பிரதியமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக எதிர்க்கட்சி சமர்ப்பித்த நம்பிக்கையில்லா பிரேரணை குறித்த முடிவை இன்று சபாநாயகர் நாடாளுமன்றில் முன்வைத்த பின்னர் ரஞ்சித் மத்தும பண்டார இவ்வாறு அறிவித்தார். எதிர்க்கட்சியின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்காவிட்டால் சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்படும் என்றும் அவர் இதன் பொழுது மேலும் தெரிவித்துள்ளார். மலேசிய காவல்துறையினரே கேபியை கைது செய்தார்கள் என்றும் இலங்கைக்கு கொண்டுவரப்படும் வரை அவர் கேபி என்பது எமக்கு தெரியாது என்றும் முன்னாள் ராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். கோட்டாபய ராஜபக்ஷ கேபியை வீட்டுக்கு வரவழைத்து கலந்துரையாடினார். எனவே அவர் வசமிருந்து புலிகளின் பணம் கப்பல்களுக்கு என்ன நடந்தது என்பதற்கு ராஜபக்சர்களும் பொறுப்பு கூற வேண்டும் என பொன்சேகா தெரிவித்தார். கேபியை மலேசிய காவல்துறையினர் கைது செய்ததாகவும் அது பற்றி தாம் அறிந்திருக்கவில்லை என்றும் தெரிவித்தார். இலங்கையால் தேடப்படும் நபரொருவர் எம்மிடமுள்ளார், குழு ஒன்றை அனுப்பினால் ஒப்படைக்கலாம் என மலேசியாவில் இருந்து எமக்கு தெரியப்படுத்தப்பட்டது. இதற்கேற்ப நால்வர் அடங்கிய சிஐடி குழு அங்கு சென்றது. அந்த குழுவுடன் மலேசியாவில் இருந்து குழு ஒன்று வந்ததாக அவர் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் வேலணை பகுதியில் அண்மையில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தோடு தொடர்புடைய சந்தேக நபர்கள் தேடப்பட்டு வந்த நிலையில் பிரதான சந்தேக நபர் 10 நாட்களுக்கு பின்னர் நேற்று கைது செய்யப்பட்டார். குறித்த நபரை நேற்று கைது செய்துள்ளதாக ஊர்காவல்துறை காவல்துறை தெரிவித்துள்ளது. கடந்த மாதம் 31ஆம் தேதி வேலணை அலாரி சந்திக்கு அண்மையில் காரில் சென்ற ஒருவரை பட்டாரக வாகனத்தில் சென்ற குழு ஒன்று வழிமறித்து வாளால் வெட்டி காயங்களுக்குள்ளாக்கி தப்பிச் சென்றது. கடும் காயமடைந்த நபர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இந்த வாள்வெட்டோடு தொடர்புடைய குழுவை தேடி காவல்துறையினர் தீவிர நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது அமர்வில் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் வெளியிட்ட அறிக்கைக்கு பதிலளித்துள்ள இலங்கை தமிழரசுக் கட்சி அரசாங்கத்தின் பதிலால் கட்சி மிகவும் ஏமாற்றமடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளது. பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கம் குறித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளதை தமிழரசுக் கட்சி விமர்சித்துள்ளது. பயங்கரவாத தடுப்புச் சட்டம் ரத்து செய்யப்படும் என்று உறுதியளிக்கப்பட்ட போதிலும் அது இன்னும் நீக்கப்படவில்லை. ஆன்லைன் பாதுகாப்பு சட்டத்தில் முன்னேற்றமின்மை மற்றும் பொறுப்புக்கூறல் முயற்சிகளில் சர்வதேச ஈடுபாட்டுக்கு எதிர்ப்பு ஆகியவற்றையும் இந்த அறிக்கை குறிப்பிட்டுள்ளது. மாகாண சபை தேர்தல்களில் ஏற்படும் தாமதங்களை கண்டித்து வடக்கு மற்றும் கிழக்கில் தமிழ் பேசும் சமூகங்களில் வாக்குரிமைகளை மீட்டெடுக்க தனிநபர் சட்டமூலத்துக்கு உடனடியாக ஆதரவளிக்குமாறும் தமிழரசுக் கட்சி அழைப்பு விடுத்துள்ளது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.